இறை இயேசுவில் பிரியமானவர்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். பிறந்திருக்கின்ற புதிய ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியையும் இறை ஆசிரையும் நிரம்ப பெற்றுத் தரட்டும். அன்பார்ந்தவர்களே, தூத்துக்குடி மறைமாவட்டம் கலப்பை ஊடக பணிக்குழு நடத்திய தனிநபர் பாடல் போட்டியிற்கான முடிவுகளை ஆவலோடு எதிர்பார்க்கின்றீர்கள். கண்டிப்பாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்ப்பீர்கள் என்று எங்களுக்கு தெரியும். அதற்கு முன்பாக இந்த போட்டிகளில் பல்வேறு குழந்தைகள், பெரியவர்கள், ஒரு சில வயதானவர்கள் கூட பங்கெடுத்தீர்கள் ஆர்வத்தோடு. உங்களை மனதார வாழ்த்துகின்றோம். அன்பார்ந்தவர்களே, ஒரு சின்ன போட்டின்னு சொன்ன உடனே நம்முடைய தந்தை என்னைக்கு போட்டியை நமக்கு அறிவிப்பார், எப்போ பங்கெடுக்கலாம் ஆர்வமாக இருக்கிறீங்க பாருங்க, அதுதான் வெற்றி. நம்ம எல்லோரும் சேர்ந்து இந்த தென்மண்டலத்தை வளர்த்து கொண்டிருக்கின்றோம், அதுதான் நம்முடைய வெற்றி. எனவே பல பேர் பங்கெடுத்தீர்கள், எல்லோரும் சிறப்பாக பங்கெடுத்தீர்கள். யாரை தேர்ந்தெடுப்பது, யாரை விடுவது, யாருக்கு பரிசு கொடுப்பது, யாருக்கு பரிசு இல்லாமல் அனுப்பி விடுவது, இல்லை என்றால் ஆறுதல் பரிசாவே வழங்கிவிடலாமா என்று கூட எங்களுக்கு உங்களுடைய பங்கெடுப்பு என்ன தோன்றியது. இருந்தாலும் 3 பேருக்கு பரிசு கொடுக்க வேண்டும் என்பதற்காக பாடியவர்களில் சிறிதளவு நன்றாக பாடிய 3 நபர்களை ஒவ்வொரு குழுவிலும் தேர்ந்தெடுக்கின்றோம். அவர்களை நாங்கள் வாழ்த்துகின்றோம், உங்களையும் வாழ்த்துகின்றோம், உங்களையும் நாங்கள் உற்சாகப்படுத்துகின்றோம். தொடர் நாட்களில் நீங்களும் அந்த நிகழ்வுகளில் பங்கெடுக்க உங்களையும் நாங்கள் உற்சாகப்படுத்துகிறோம். இப்பொழுது இந்த பாடல் போட்டிக்கான முடிவுகளை அறிவிக்கின்றோம். 1 முதல் 10 வயது வரை உள்ள மழலையருக்கான குழுவில் 3 நபர்களை பரிசு கொடுப்பதற்காக நாங்கள் தேர்ந்தெடுக்கின்றோம். மூன்றாவது பரிசு பெறுபவர் சொக்கங்குடியிருப்பை சார்ந்த ஆண்டனி லக்ஸ்வின் சொக்கங்குடியிருப்பு. உங்களுக்கு வாழ்த்துக்கள், உங்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்கள், மகிழ்ச்சிகள், எங்களுடைய ஜெபங்கள். இரண்டாவது பரிசு நம்முடைய குழந்தை திருமூல நகரை சார்ந்த டிஜ்வி, உங்களுக்கு எங்களுடைய பாராட்டுகள், மகிழ்ச்சிகள், எங்களுடைய ஜெபங்கள். முதல் பரிசு பெறுகின்ற நம்முடைய குழந்தை வள்ளியூரை சார்ந்த கார்மலா, வள்ளியூரை சார்ந்த கார்மலா, உங்களுக்கு எங்களுடைய பாராட்டுகள், மகிழ்ச்சிகள், எங்களுடைய ஜெபங்கள். இப்பொழுது இரண்டாவது குழுவிற்கான அந்த முடிவுகளை வாசிக்கின்றேன். இரண்டாவது குழுவில் 10 வயதிலிருந்து 16 வயது வரை நிரம்பிய நம்முடைய அன்பு தம்பி தங்கையர்கள் பங்கெடுத்தார்கள். சிறப்பாக பாடினீர்கள்.
உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். இதில் 3 பேரை நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். 3 பேருமே வள்ளியூர் பங்கை சார்ந்தவர்கள். மூன்றாவது பரிசு பெறுபவர் தங்கை டால்சி. உங்களுக்கு எங்களுடைய பாராட்டுகள், மகிழ்ச்சிகள், எங்களுடைய ஜெபங்கள். இரண்டாவது பரிசு பெறுபவர் தங்கை டால்ஃபி. உங்களுக்கு எங்களுடைய பாராட்டுகள், மகிழ்ச்சிகள், எங்களுடைய ஜெபங்கள். முதல் பரிசு பெறுபவர் மேரி ஜெய் லீனா. உங்களுக்கு எங்களுடைய பாராட்டுகள், மகிழ்ச்சிகள், எங்களுடைய ஜெபங்கள். இப்பொழுது மூன்றாவது குழு, 16 வயதிற்கு மேற்பட்டவர்கள். இதில் வயது வித்தியாசம் பார்க்கவில்லை, யார் வேண்டுமானாலும் பங்கெடுக்கலாம். ஆனால் 16 வயது நிரம்பி இருக்க வேண்டும் என்று சொன்னோம். அதில் மூன்றாவது பரிசை பெறுபவர் அதிசயபுரத்தை சார்ந்த தம்பி ஜெகன். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். உங்களுக்கு எங்களுடைய பாராட்டுகள், மகிழ்ச்சிகள், எங்களுடைய ஜெபங்கள். இரண்டாவது பரிசை பெறுபவர் கரைச்சுத்து புதுரை சார்ந்த யுனிஷா. உங்களுக்கு எங்களுடைய பாராட்டுகள், மகிழ்ச்சிகள், எங்களுடைய ஜெபங்கள். முதல் பரிசு பெறுபவர் நவ முதல்வரை சார்ந்த ரேணுகாஸ். உங்களுக்கு எங்களுடைய பாராட்டுகள், மகிழ்ச்சிகள், எங்களுடைய ஜெபங்கள். பங்கெடுத்த ஒவ்வொருவருக்கும், பரிசு பெற்ற ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் அன்பையும் மகிழ்ச்சியையும் ஜெபங்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.